அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது ஒரு மனிதன் எந்த கேரக்டரில் இருக்கான்? மொத்தம் 9 கிரகம் இருக்குது. இந்த 9 கிரகத்தில் இவன் எந்த கிரக ஆதிபத்தியத்தில் இருக்கான் அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறது ஒரு விதி இருக்குது. ஒரு ஜாதகத்தில் என்ன சொன்னான்னா எந்தெந்த கிரகங்கள் எந்தெந்த இடத்துல இருந்தால் அவன் என்ன ஆக்டிவேஷனில் இருப்பான் அப்படின்னு ஒரு அமைப்பு இருக்கும். அதே சமயத்தில் ஆளுமை பண்ணக்கூடிய ஒரு ஆதிபத்தியத்தில் ஒரு கிரகம் இருக்குதா அப்படின்னா எப்பயுமே ஒன்று நினச்சிடுங்க. முதல்ல சூரியன் எடுத்துக்கணும். சூரியன் தானே தலைமை கிரகம். இந்த சூரியன் தலைமை கிரகமாக இருக்கிற காரணத்தினால இது எப்பயுமே இந்த சூரியனை நீங்கள் புகழ்ந்து பேசணும். சூரியன் என்ன சொன்னா எந்தெந்த இடத்துல இருந்தால், சூரியன் எந்தெந்த இடத்துல இருந்தால் அவன் அந்த காரகத்தில் வலிமையாக இருப்பாங்கிறது தெரிஞ்சுக்கிடணும். ஒவ்வொரு கிரகத்துக்காக தான் இது சொல்ல முடியும். மொத்தமாக சொன்னால் எல்லாருக்கும் புரியாது. அப்போ ஒவ்வொரு கிரகத்துக்காக 9 கிரகத்திற்கு ஒவ்வொரு வீடியோ தான் போடணும். அப்போ சூரியன் மேசத்தில் இருந்தால் அவனை லேசாக புகழ்ந்து பேசிட்டேங்கன்னு வைங்க, அவன் என்ன சொன்னான்னா புகழ்ச்சிக்கு மயங்கிடுவான். புகழ்ச்சிக்கு மயங்கி என்ன சொன்னான்னா ஒரு சித்திரை மாதம் போய் பிறந்தவன்கிட்ட போய், ஐயா ஒரு கோவில் திருப்பணியா, உங்களால் முடிஞ்ச ஒரு நிதி உதவி செய்யுங்கய்யா, நீங்கள் பார்த்து செஞ்சீங்கன்னா நாங்கள் கொஞ்சம் நல்லா இருந்துக்கிடுவோம், அதை கெட்ட ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா உங்களால் முடிஞ்சது நீங்கள் செஞ்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி பணிவாக கேட்டீங்கன்னு வைங்க. சரி, எனக்கு தெரியும், எனக்கு உண்டான ஒரு 1001 ரூபாயோ இல்லை அவர் தகுதி தக்கன அவர் எழுதிடுவார். எங்கே இருந்தா? மேசத்தில் சூரியன் இருந்தார். அதுக்கடுத்து சிம்மத்தில் சூரியன் இருந்தார், துலாத்தில் சூரியன் இருந்தார், அதுக்கடுத்து கும்பத்தில் சூரியன் இருந்தார். இந்த 4 இடத்துல சூரியன் இருக்கின்றவர்கள் ஆளுமை பவரோடு இருப்பாங்க. ஆளுமை பவரோடு இருப்பாங்க. அப்போ மற்ற 8 கட்டத்தில் பிறந்தவன் பூரா ஆளுமை பவர் இல்லையான்னு கேட்கலாம். அதுக்கு நான் விளக்கம் சொல்கிறேன். அதாவது சூரியன் என்ன சொன்னான்னா வலிமை அப்படிங்கிறது மேசத்தில் இருந்தால், சிம்மத்தில் இருந்தால், துலாத்தில் இருந்தால், கும்பத்தில் இருந்தால் அவர்களிடம் கண்டிப்பாக ஒரு ஆளுமை பவர் கண்டிப்பாக அவங்ககிட்ட இருக்கும். நீங்கள் நினைக்கலாம், துலாத்தில் சூரியன் நீசமாயிட்டானே, இவன் என்ன ஆளுமை பவரோடு இருக்கலாம். எப்பயுமே நினச்சிடுங்க, இருக்கிறவனை விட இல்லாதவன் தான் உயர்றதுக்கு துடிப்பான். அப்போ நீங்கள் என்ன நினைக்கலாம் அப்படின்னா, இந்த சூரியன் ஒரு ஜாதகத்தில் நீசமாயிருக்கான்னு வைங்க. இப்போ இதை நீசமான இடத்துல இருக்கிற சூரியன் வலிமையானவன் நான் சொல்கிறேன். அது அவனுடைய லக்கணத்துக்கு எத்தனாம் இடத்துல இருக்குன்னு பார்க்கணும். இப்போ ஒருத்தன் மிதுன லக்கணம் ஆகிட்டான்னு வைங்க, ஒருத்தன் மிதுன லக்கணம். அப்போ மிதுன லக்கணத்திற்கு சூரியன் வந்து 5ல் போய் உட்காந்துட்டான்னா அது நீசமான இடம்தான். ஆனால் லக்கணத்துக்கு அவன் 5ல் போய் உட்காந்துருக்கான். அப்போ சூரியன் வலிமையானதுன்னு கணக்கு பண்ணிக்கிடணும். அப்போ ரெண்டாவது என்ன சொல்கிறான்னா வந்து அந்த அந்த சூரியனை குரு பார்த்துட்டான்னு வைங்க, அவன் வலிமையானவன் ஆயிடுவான். சூரியனை குரு பார்த்துட்டான்னு வைங்க, அங்கே என்ன நடக்கும்? சிவராஜ யோகம் வந்துடும். அப்போ சூரியன் வந்து என்ன சொல்கிறான்னா, நாம் எல்லாரும் நினச்சிட்ருக்கோம் நீசம், நீசத்திற்கு நீச பங்கம் உண்டு, நீசத்திற்கு நீச பங்கம் உண்டு. அப்போ நீசத்திற்கு வந்து நீசபங்கம் அப்படிங்கிறத அங்கே ஏதாவது என்ன சொல்கிறான்னா, இன்னொரு இடத்துல இருந்து என்ன சொல்கிறான்னா வந்து, இப்போ ஒருத்தன் வந்து என்ன சொன்னான்னா வந்து பெரிய வந்து என்ன சொன்னான்னா சொத்தாக வாங்கி போட்டிருப்பான். ஆனால் அவன்கிட்ட எந்த இதுவுமே, இன்னொருத்தன் வந்து என்ன செய்ய, இவன் பேரில் சொத்தாக வாங்கி போட்டுட்ருப்பான். பணம் எங்கிறதா வந்து இவன் பேரில் பத்திரப்பதிவு நடந்துகிட்ருக்கான். ஆனால் இவன் வந்து சாதாரணமான ஆளாக இருப்பான். என்னடா இவன் எந்த வேலையும் பார்க்கல, எப்படிடா வந்தான் அப்படின்னா ரகசியமாக வந்து என்ன சொன்னால் பத்திரம் நிறையா வச்சுருப்பாங்க. காரணம், ஒரு கிரகம் பார்ப்பதற்கு ஒரு கிரகத்தை இன்னொரு கிரகம் வந்து சுபத்துவத்தன்மையிலிருந்து பார்த்தால், அந்த கிரகம் என்ன சொன்னால் வலிமையாயிரும். கெட்டுப்போன கிரகமாக இருந்தாலும் வலிமையாயிரும். அப்போ நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா வந்து உங்கள் ஜாதகத்தில் சூரியன் வலிமையாக இருக்கிறதா என்பதை இது வந்து இப்போ இந்த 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 4 இடத்துல இருந்துச்சுன்னா, மேசத்தில், சிம்மத்தில், துலாத்தில், கும்பத்தில் இருந்துச்சுன்னா நீங்கள் வலிமையான ஆள் தான், வலிமையான ஆள் தான். உங்களுக்கு இறக்கம் உண்டு, புகழ்ச்சிக்கு மயங்குதல் உண்டு, புகழுக்கு நம்மளும் ஒரு புகழாக வரணுங்கிற எண்ணம் உண்டு.
இந்த சூரியன் கெட்டு போச்சுன்னா என்ன செஞ்சிருவான்னா, சூரியன் கெட்டு போனவனை பார்த்தா கடன் வாங்குவான். சூரியன் கெட்டு போச்சு அப்படின்னா கடன் வாங்குவான். அப்போ மற்ற இடங்களில் இருந்து, மற்ற இடங்களில் வந்து என்ன சொல்லணும்னா சூரியன் இருந்து, மற்ற இடங்களில் வந்து என்ன சொல்லணும் சூரியன் இருந்து, ஒரு மீனத்தில் சூரியன் ஆனால் வந்து என்ன சொன்னா அந்த மீனத்து சூரியன் லக்கணத்துக்கு 8ஆம் இடத்துல இருந்தாருன்னா, லக்கணத்துக்கு 8ஆம் இடத்துல இருந்தாருன்னா என்ன பண்ணிட முடியும்? அந்த சூரியன் வந்து அவுட்டு தான். சூரியன் லக்கணத்துக்கு 12ஆம் இடத்துல இருந்தாருன்னா அவுட்டு. சூரியன் லக்கணத்துக்கு 6ஆம் இடத்துல இருக்கலாம். ஏன்னா 6ஆம் இடம் அவர் எப்பயுமே அவருக்கு வலிமையானது. சூரியனுக்கு லக்கணத்திற்கு 3, 6, 10, 11 இருந்தால் அவர் வலிமையானதான். அதற்கு லக்கணம் ஏற்ற மாதிரி நமக்கு இருந்ததுன்னா அந்த சூரியனை நீங்கள் வலிமையாக எடுத்துக்கலாம். வலிமையாக எடுப்பீங்க. ஸ்டாண்டர்டு என்பது என்ன சொல்கிறேன்னா, 4 கட்டத்தில் இருந்தால் சூரியன் வந்து வலிமையானவன் அப்படின்னு நம்ம சொல்லிட்டோம். மற்ற 8 கட்டத்தில் இருந்து அது லக்கணத்திற்கு 5 இருக்கலாம். லக்கணத்திலே சூரியன் இருந்தால் வலிமையானவன். ஐப்பசி மாதமே பிறந்திருக்கட்டும், ஆனால் அதிகாலையில் பிறந்துட்டான். அதிகாலையில் பிறந்தா வந்து என்ன சொல்கிறான்னா சூரியனுடைய தன்மை என்ன? உதித்து வரப்போகிறது. அப்போ லக்கணத்தில் சூரியன் இருக்க பிறந்தவன் நீசமாயிட்டான், தகப்பனுக்கு பாதிப்பு தான், அது இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் இவனை பற்றி நீங்கள் கேளுங்க, இந்த பிறப்பு எப்படி இருக்கு, நல்லாயிருக்கும். அப்போ ஒவ்வொரு இடத்திலும் வந்து என்ன சொல்கிறான்னா, நம்ம வந்து ஜோதிடத்தில் வந்து சூரியன் மற்ற 8 இடங்களில் இருந்தாலும் அது லக்கணத்திற்கு எந்த மாதிரி இருக்குன்னு பையங்க. இப்போ வந்து என்ன சொன்னான்னா, சூரியன் வந்து என்ன சொன்னால் ஒருத்தருக்கு மிதுனத்தில் இருக்குது, அவர் கும்பலக்கணமாக இருந்தால் சூப்பராக வேலை செய்யும். சூரியன் ஒருத்தர் கடகத்தில் இருக்குது, அவர் மீன லக்கணமாக இருந்தால் நல்லா வேலை செய்யும். சூரியன் ஒருத்தருக்கு என்ன சொன்னான்னா வந்து இதில் இருக்குது, எதில் இருக்குது, கன்னியில் இருக்குது, அவர் ரிஷப லக்கணமாக இருந்தால் சூப்பராக வேலை செஞ்சிருவான், கோணம் ஏறிடணும். அப்போ இதெல்லாம் வந்து நம்ம பார்த்து தான் நம்ம நினச்சிட்ருப்போம், என்னடா இப்படி இருக்கார் அப்படின்னு நினச்சிட்ருப்போம். அவன் வலிமையான ஆளாக இருப்பான், வலிமையான ஆளாக இருப்பான். எப்பயுமே சூரியன் தான் ஆத்மகாரகன். அந்த ஆத்மகாரகன் ஜாதகத்தில் எப்படி இருக்கிறான் என்று சொன்னால், இவங்களுக்கு என்ன சொன்னாங்கன்னா, சூரியன் நன்றாக வலிமையாக இருந்தால் பெரிய வீட்டில் இருப்பான், நீள அகலம்லாம் நல்லாயிருக்கும்.
நீள அகலம் நல்லாயிருக்கும். எனக்கு சூரியன் நேசம். எங்கள் வீட்டோடைய நீள அகலங்கள் வந்து என்ன சொன்னோன்னா 5.5 செண்டு. 5.5 சென்ட்டுக்கும் வந்து காம்பவுண்டு, வீட்டுக்குள்ளே மரங்கள், தென்னை மரங்கள் எல்லாம் வச்சு நீட் பண்ணி கரெக்ட் பண்ணி மாடி கட்டி அப்படிங்கும்போது அந்த சூரியன் நேசமாக இருந்தாலும், ஜாதகத்தில் சூரியன் நேசம், அப்போ அவர் லக்கணத்தில் நேசம். சரி, அடுத்து ஒரு சந்ததி எடுங்க. அந்த சந்ததிக்கு வந்து 4ல் சூரியன், கும்பலக்கணத்துக்கு 4ல் சூரியன், அது வலிமையாக இருக்கும். அப்போ எப்படி நம்மளுடைய லக்கண அமைப்புகள் விழுகின்ற அமைப்புக்கு அந்த எந்த கட்டத்தில் போய் உட்கார்ந்துருக்காங்க அப்படிங்கிறத நம்ம கணக்கில் எடுக்கணும். கணக்கில் எடுத்துட்டு தான் ஒருத்தர் வலிமையானவரா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் வந்து முடிவுரை பண்ண முடியுமே தவிர, ஆனால் நீங்கள் முடிவுரை பண்ணவே முடியாது. அப்போ என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் எப்பயுமே என்ன சொல்கிறோன்னா, சூரியன் வலிமையாக இருக்கிறவர்கள் கோவில் திருப்பணிக்கு உதவி செய்வார்கள். கோவில் திருப்பணி பண்ணுவதற்குண்டான சாத்தியக்கூறுகள் வந்து கண்டிப்பாக உண்டு. கோவில் திருப்பணிகள் செய்வதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. ஒருத்தர் வர்றார், மீனலக்கணம், சூரியன் 6ல் ஆட்சி. அவருடைய வயதுக்கு என்ன சொன்னா ஏகப்பட்ட கோவில் சார்ந்த விஷயங்களுக்கு நிறைய வந்து என்ன சொன்னான்னா, அவர் நான் இந்தந்த இதெல்லாம் ஸ்தாபனம் பண்ணியிருக்கேன், எல்லாம் பண்ணியிருக்கேங்கிறார். அப்போ நம்ம வந்து என்ன சொன்னோம், சூரியனை ஆறுக்குடையவனாக எடுத்து ரோகஸ்தான அதிபதி அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. அவரோடு குரு சேர்ந்துருக்கான், எனர்ஜியை கொடுத்துருவான். அப்போ லக்னாதிபதியோடு வந்து என்ன சொன்னான்னா, பரமாத்மா என்று சொல்லக்கூடிய சூரியனும் ஜீவாத்மா என்று சொல்லக்கூடிய குருவும் இணைந்திருக்கும் போது கண்டிப்பாக வந்து என்ன சொன்னான்னா வந்து கோவில் திருப்பணி, அதுக்கடுத்து என்ன சொன்னான்னா வந்து வழிகாட்டுதல் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் உள்ள ஆதிபத்தியம் இத்தனை நமக்கு வரும். அதனால் நம்ம ஜாதகத்தில் வந்து எக்காரணத்தை கொண்டும் சூரியன் எப்படி இருக்கிறது என்பதை வந்து என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் தெரிந்து வைத்து கொள்ளுங்கள். அதற்காக உங்களை நீங்களே வந்து நல்லா இல்லைன்னு தாழ்த்தி கொள்ளாதீங்க. உத்தராயணம் தட்சிணாயனத்தை பற்றி பேசினேன். உத்தராயணம் தட்சிணாயனம் என்பது என்ன சொன்னான்னா, அது வந்து என்ன சொன்னான்னா உத்தராயணத்தில் பிறப்பு இலகு, அவங்க கொஞ்சம் அவங்களுக்கு பலு கம்மி. தட்சிணாயனத்தில் பிறந்தவனுக்கு கொஞ்சம் போராட்டம் அதிக போராட்டத்தில் வெற்றி பெறுவார்கள். அவர்கள் போராடாமல் வெற்றி பெறுவார்கள். அவங்க போராடுவாங்க, அதில் வந்து என்ன சொன்னால் ஈஸியாக இருக்கும். ஈஸியாக போராடி ஈஸியாக வெற்றி பெற்றுருவோம். நம்ம போராடி அந்த வெற்றியை சுவைப்பதற்கு கொஞ்சம் நம்ம வேர்வை தண்ணி அதிகமாக சிந்தணும். இவ்வளோதான், இதுதான் கணக்கு. அதனால் சூரியன் எந்த இடத்தில் வந்து நின்றால் பலம் அப்படிங்கிறதுக்கு சூரியன் மேசத்திலும், அதுக்கடுத்து என்ன சொன்னால் சிம்மத்திலும், துலாத்திலும், கும்பத்திலும் இருப்பது இயற்கை பலவான். இயற்கையாகவே அவர்கள் பலவான், அவர்களுக்கு அந்த ஆதிபத்தியம் வந்துடும். ஆனால் மற்ற 8 கட்டங்களில் சூரியன் இருக்க பிறந்திருக்கின்ற நபர்கள் உங்களுடைய லக்கணத்திற்கு சூரியன் 1, 4, 7, 10 இருந்தால், 1, 4, 7, 10 இருந்தால், எப்பயுமே ஒரு குழந்தை பிறப்புக்கு வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, என்கிட்ட வந்து கேட்டாங்கன்னா என்ன சொன்னால், சூரியன் வந்து என்ன சொன்னால் லக்கணத்தில் இருக்கிற மாதிரி, லக்கணத்துக்கு 4ல் இருக்கிற மாதிரி, 7ல் இருக்கிற மாதிரி, 10ல் இருக்கிற மாதிரி தான் குறித்து கொடுப்பேன். என்ன காரணம்னா 1, 4, 7, 10 என்பது கோதுளி லக்கணம். கோதுளி லக்கணம். கோதுளி லக்கணம் என்பது பசுமாட்டுக்கும் அதுக்கும் சம்பந்தம். கோ என்று சொன்னால் பசுமாடு. அப்போ வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த கோதுளி லக்கணத்தில் போய் பிறந்தவர்களுக்கு, ஒருத்தனுக்கு 4ல் சூரியனா நல்லா இருப்பான், 7ல் சூரியனா நல்லா இருப்பான், 10ல் சூரியனா நல்லா இருப்பான், லக்கணத்தில் சூரியனா நல்லா இருப்பான். லக்கணம் சூரியன் நீசமாயே இருந்திருக்கட்டும், லக்கணத்தில் சூரியன் இருக்கானா அவன் கோதுளி லக்கணத்தில் பிறந்தவன். லக்கணத்துக்கு 4ல் சூரியன், லக்கணத்திற்கு 4ல் சூரியன் நல்லா இருப்பான். லக்கணத்துக்கு 7ல் சூரியன் நல்லா இருப்பான். 10ல் சூரியன் திக்பலத்தோடு இருப்பான். இதெல்லாம் ஜோதிட விதி. நீங்கள் ஜோதிடத்தை வந்து பொத்தம் பொதுவாக படிச்சுட்டு போயிட்டேங்கன்னு வைங்க, ஒன்றுமே பண்ண முடியாது. ஜோதிடம் வந்து சொல்ல தெரியணும். சொல்ல தெரிவது என்பது என்ன சின்ன விஷயம் கிடையாது. எதிராளிகள்லாம் இன்றைக்கி எதுக்கு வந்து உட்கார்ந்துட்டு இருக்கிற ஜோதிடம் கேட்குறவங்கன்னா சாதாரண ஆளுகள் கிடையாது. தோண்டி துருவி எடுத்துருதான். அத்தனைக்கும் இனிமேல் எவனும் விளக்கம் தெரிஞ்ச சொல்லியிருந்தா தான் தெரிஞ்சாதான் ஜோதிடம் சொல்ல போங்க, இல்லைன்னா அவங்கள டுப்பாக்கூர் அப்படின்னு சொல்லிட்டு வந்துடுவான். இதுதான் உண்மை. அதனால் தெளிவாக படிங்க. இந்த மாதிரி படிக்கணும். படித்தீங்கன்னா நீங்களும் சிறந்த ஜோதிடர் ஆகலாம். சும்மா கர்மாவை இல்லைன்னா தூக்கி சுமந்துக்கிட்டு என்ன சொல்கிறேன்னா ஒன்றும் தெரியல ஒன்றும் தெரியல ஒன்றும் தெரியலன்ட்டு வந்துடுவீங்க. அதனால் இவ்வளவு விஷயங்கள் இருக்கிறது. அதனால் சூரியனை பற்றி ரகசியம் இதுதான். அதனால் என்ன சொல்கிறான்னா, இதெல்லாம் வந்து என்ன சொன்னால் உங்களுடைய ஆளுமை பவர் எப்படி இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு தான். ஓகேவா? உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.